சுந்தரபாண்டியனார், தடாதகை ஆகியோரின் குமரனான முருகக் கடவுளை ஒத்த உக்கிரபாண்டியன் மதுரையை சிறப்புற ஆட்சி செய்தார். மதுரையின் வளம் குன்றாது இருக்க உக்கிரபாண்டியன் 96 வேள்விகளை செய்து முடித்தார். இன்னும் 4 வேள்விகளை குறைவின்றி செய்து முடித்தால் உக்கிரபாண்டியனுக்கு இந்திர பதவி கிடைத்துவிடும். இதை எண்ணி தேவர்களின் தலைவனான இந்திரன் உக்கிரபாண்டியனின் மீது பொறாமை கொண்டான். இந்திரனின் பொறாமையால் அவனுடைய மனதில் சூழ்ச்சி உருவானது. அதன்படி அவன் கடலரசனை அழைத்து மதுரையை அழிக்கும்படி கூறினான். கடலரசனும் இந்திரனின் பேச்சுக்கு உடன்பட்டு மதுரையை அழிப்பதாக இந்திரனுக்கு வாக்குறுதி கொடுத்தான். கடலரசன் இந்திரனுக்கு அளித்த வாக்குறுதிப்படி மதுரையை அழிப்பதற்காக பெரும் சீற்றத்துடன் ஊழிக்காலத்தினை ஒத்த அழிவினை மதுரையில் உண்டாக்குவதற்காக பொங்கி எழுந்து மதுரையை நோக்கி வந்தான். நள்ளிரவில் மதுரையின் கிழக்கு பகுதியை அடைந்தபோது சொக்கநாதர் உக்கிரபாண்டியனின் கனவில் சித்தர் வடிவில் தோன்றினார். பாண்டியனே, உன்னுடைய மதுரை நகரினை அழிக்கும் பொருட்டு கடலானது பொங்கி எழுந்து வருகிறது. நீ உன்னுடைய வேல்படையை கடலின் மீது ஏவி அதனை வெற்றி பெற்று மதுரையை காப்பாயாக என்று எச்சரிக்கை வார்த்தை கூறி மறைந்தார். சித்தரின் எச்சரிக்கை வார்த்தை கேட்டு கண் விழித்த உக்கிரபாண்டியன் தனது அமைச்சர்களோடு கலந்தாலோசித்து விரைந்து சென்று பேரொளியோடு வருகின்ற கடலினை பார்த்து வியந்து நின்றான். அப்போது பாண்டியனின் கனவில் வந்த சித்தமூர்த்தி நேரில் அவ்விடத்திற்கு வந்தார். பின் உக்கிரபாண்டியனை நோக்கி, பாண்டியனே, இனியும் காலம் தாழ்த்தாது உன்னிடமுள்ள வேல்படையை கொண்டு பொங்கி வரும் கடலினை வெற்றி கொண்டு மதுரையை விரைந்து காப்பாய் என்று கூறினார். சித்தரின் வார்த்தைகளை கேட்டவுடன் உக்கிரபாண்டியன் தன்னிடம் இருந்த வேல்படையின் கூரிய முனை கடலில் படுமாறு வளஞ்சொழித்து வீசி எறிந்தான். கூரிய வேலின் நுனி கடலில் பட்டவுடன் கடலானது பேரொளியுடன் வற்றி வலிமை இழந்தது.
உக்கிரபாண்டியனின் கணுக்கால் அளவுக்கு கடல் நீர் குறைந்தது. மதுரைக்கு கடலினால் வந்த பெரும் ஆபத்து விலகியது. உக்கிரபாண்டியனின் அருகில் நின்றிருந்த சித்தர் வைகை கரையில் கடைச்சங்கத்தை நிறுவி தமிழ் வளர்ப்பாய் என்று அருளினார். பின் வானத்தில் உமையம்மையோடு இடப வாகனத்தில் காட்சி அருளினார். உக்கிரபாண்டியன் அவரை துதித்து போற்றினான். இறைவனார் திருக்கோவிலுள் ஜோதி வடிவில் புகுந்தருளினார். உக்கிரபாண்டியனும் இறைவனாரை திருக்கோவிலுள் சென்று வழிபாடு செய்தான். பல விளைநிலங்களை திருக்கோவிலுக்கு சொந்தமாக்கிய உக்கிரபாண்டியன் மதுரையை இனிது ஆட்சி புரிந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலமாக உலகிற்கு அளித்த நன்மை தமிழுக்கு கடைச்சங்கத்தை ஏற்படுத்தி அருளினார். மேலும் வஞ்சனை எண்ணம் கொண்டவர்களோடு சேர்ந்து மற்றவர்களுக்கு தீயது செய்தால் தீய செயலில் ஈடுபடுபவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதே இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் சிவபெருமானால் உணர்த்தப்பட்ட நியதி. ஓம் நமச்சிவாய.